Kalithokai - நெய்தற் கலி கோதை ஆயமும் அன்னையும் அறிவுறப் போது எழில் உண்கண் புகழ் நலன் இழப்ப காதல் செய்து அருளாது துறந்தார் மாட்டு ஏது இன்றி சிறிய துனித்தனை துன்னா செய்து அமர்ந்தனை பலவும் நூறு அடுக்கினை இணைப்பு ஏங்கி அழுதனை அலவலை உடைய என்று தோழி கேள் இனி. மாண் எழில் மாதர் மகளிரோடு அமைந்து அவன் காணும் பண்பு இலன் ஆதல் அறிவேன்மன் அறியினும் பேணி அவன் சிறிது அளித்தக்கால் என் நாண் இல் நெஞ்சம் நெகிழ்தலும் காண்பல். இருள் உறழ் இருங் கூந்தல் மகளிரோடு அமைந்து அவன் தெருளும் பண்பு இலன் ஆதல் அறிவேன்மன் அறியினும் அருளி அவன் சிறிது அளித்தக்கால் என் மருளி நெஞ்சம் மகிழ்தலும் காண்பல். ஒள் இழை மாதர் மகளிரோடு அமைந்து அவன் உள்ளும் பண்பு இலன் ஆதல் அறிவேன்மன் அறியினும் புல்லி அவன் சிறிது அளித்தக்கால் என் அல்லல் நெஞ்சம் மடங்கலும் காண்பல். அதனால் யாமநடு நாள் துயில் கொண்டு ஒளித்த காம நோயின் கழீஇய நெஞ்சம்தான் அவர்பால் பட்டதாயின் நாம் உயிர் வாழ்தலோ நகை நனி உடைத்தே. நீ உன் தோழியர் கூட்டமும் உன் தாயும் அறியும்படி மலர் போன்ற உன் கண்கள் அழகு குன்றும்படி உன்னை காதலிக்காமல் பிரிந்து சென்ற அவனிடம் காரணமில்லாமல் சிறிது கோபித்துக் கொண்டாய். தகாத பல செயல்களைச் செய்தாய். பல நூறு வார்த்தைகளைச் சொன்னாய். துன்பப்பட்டு ஏங்கி அழுதாய். நீ கலக்கமடைந்தவளாயிருக்கிறாய் என்று என் தோழியே நீ சொல்கிறாய். இப்போது நான் சொல்வதைக் கேள். சிறந்த அழகுடைய பரத்தையர் மகளிரோடு அவன் சேர்ந்து இருக்கிறான். பிறரின் துன்பத்தை பார்க்கும் குணம் அவனுக்கு இல்லை என்பதை நான் அறிவேன். அப்படி அறிந்திருந்தாலும் அவன் அன்புடன் சிறிதளவு அருள் செய்தால் கூட என் வெட்கமற்ற நெஞ்சம் உருகி மகிழ்வதையும் நான் காண்பேன். இருளைப் போன்ற அடர்ந்த கூந்தலை உடைய பரத்தையர் மகளோடு அவன் சேர்ந்து இருக்கிறான். அவன் தன் பிழையை உணரும் தெளிவான குணம் அற்றவன் என்பதை நான் அறிவேன். அப்படி அறிந்திருந்தாலும் அவன் அருள் செய்து சிறிதளவு அன்பு செய்தால் கூட என் கலங்கிய நெஞ்சம் மகிழ்வதையும் நான் காண்பேன். ஒளிமிக்க நகைகளை அணிந்த பரத்தையர் மகளோடு அவன் சேர்ந்து இருக்கிறான். அவன் நம்மை நினைக்கும் குணம் அற்றவன் என்பதை நான் அறிவேன். அப்படி அறிந்திருந்தாலும் அவன் தழுவிச் சிறிதளவு அன்பு செய்தால் கூட என் துன்பப்பட்ட நெஞ்சம் அடங்குவதையும் நான் காண்பேன். ஆகவே நள்ளிரவில் தூங்கும்போது மறைந்திருந்த காம நோயினால் முழுவதும் ஆட்கொள்ளப்பட்ட என் நெஞ்சம் அவனிடமே சிக்கிக் கொண்டதால்தான் நான் உயிர் வாழ்வது மிகவும் சிரிப்புக்குரியது. அதாவது என் உயிர் அவரிடமே உள்ளது. அவர் இல்லாமல் நான் உயிர் வாழ்வது இயலாத ஒன்று. சுருக்கம்: என் காதலன் என்னை பிரிந்து பிற மகளிருடன் இருப்பதும் என் துயரை உணராதவனாய் தன் பிழையை அறியாதவனாய் என்னை பற்றி கவலைப்படாதவனாய் இருப்பதும் எனக்கு நன்றாகவே தெரியும்.
அப்படியிருந்தும் அவன் சிறிதளவு கருணையும் அன்பும் காட்டித் தழுவினாலே என் வெட்கமற்ற, கலங்கிய, துன்புற்ற மனம் மகிழ்ந்து அமைதியடையும். ஏனெனில் என் நெஞ்சம் முழுமையாக அவனிடமே சிக்கிக் கொண்டதால் நான் தனியே உயிர் வாழ்வது எனக்கு வேடிக்கைக்குரியது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.